நண்பர்களே வணக்கம். இரும்பு திரைன்னு ஒரு திரைப்படம் வந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்தது. அதில் வந்து தொழிலாளர் வர்க்கம், முதலாளி வர்க்கம். பொதுவாகவே வந்து பணக்காரர்கள் ஏழைகளுக்கு ஒரு இடைவெளி இருக்கும். ஏன்னா அவ வந்து ரொம்ப ஒரு பணக்காரர்கள் வந்து பெரிய இதாக நினச்சிக்கிடுவாங்க, இவங்கள வந்து இல்ட்ரீட் பண்ணுவாங்க. இன்னும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறது வந்து இரும்பு திரை நாடுகள். இப்போ வந்து தென்கொரியா, வடகொரியா, இப்போ சில ஒரு காலகட்டத்தில் சீனாவும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஜப்பான் ஒரு காலகட்டத்தில் அந்த அப்படி இருந்தது. இப்போ கொஞ்சம் ஓப்பனாக வந்துட்டாங்க. அது என்ன அவங்க அப்படின்னா, அவங்க நாட்டில் நடக்கிறது வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1000 தடைகளை வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா எங்கள் சொந்த வாரங்கள் அதில் வந்து பரவாயில்ல, அதாவது அந்தந்த நாடுகளில் நடக்கிறது தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குல்ல. இப்போ இதில் என்ன, அதான் இரும்பு திரை மாநாடு அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, மனிதர்களே இப்போ வந்து ஒரு பாதிப்பு வருது, மனசில் சந்தோஷம் இல்லை அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வந்து நம்ம, ரெண்டாவது காரணம் நம்மளுடைய எதிராளி, எதிராக இருக்கிறவங்க, மற்றவங்க, மூணாவது வந்து புறக்காரணி. அது வந்து இயற்கை சீரழிவாக இருக்கலாம், மற்ற இது இருக்கலாம். அது வந்து எல்லோரும் சேர்ந்து தானே போராடுவோம். முதல்ல வந்து நம்மளே அதுக்கு வந்து காரணமாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு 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 ரூமுக்கு வந்து ஒரு இது இருக்கலாம், ஸ்க்ரீன் இருக்கலாம், ஒரு ப்ரைவேசிக்காக. பொதுவாக நம்ம ப்ரைவேசி அப்படின்னு சொல்லும்போதே ரெஸ்ட் ரூமில், பெட்ரூமில் ஒரு ப்ரைவேசி இருக்கும். மிச்ச நேரங்களில் பொதுவாகவே மனசில் மனிதர்கள் வந்து மனதுக்குள்ளே ஒரு மூடி போட்டு வீடுகள்லேயே வந்து கலகலப்பாக இல்லாமல் எல்லா விஷயங்களையும் வந்து ஓப்பனாக சொல்லாமல் இருந்தாலே ஒரு மன அழுத்தமும் வரும், அவங்களுக்கு வந்து பாதிப்பும் உண்டாகும். இப்போ ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள்ட்ட வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஃப்ரீயாக பேசணும். ஓப்பனாக பேசுகிறதுக்கு வந்து பயப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவங்க இது பண்ணாமல் சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டியது தான். இப்போ வந்து ஒரு அப்பா வந்து பையனை வந்து கண்டிக்கும் போது நிறைய பேர் சொல்கிறாங்க, நீ பைக்கில் வந்து பயங்கர ஸ்பீடில் போறியாம், பார்க்குறல்ல ஆக்சிடென்ட்லாம், அதுவும் எப்படி ஓவர்டேக் பண்ணி போறியாம், நீ கட் பண்ணி, இந்த அளவுக்கு வந்து உனக்கு ஸ்பீடு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுல என்ன அச்சம் இருக்குது? பையன்தானே, ஒரு ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னா கண்டிக்கிறதுல வந்து என்ன இருக்குது? அதெல்லாம் வந்து ஒரு இது கிடையாது. இப்போ ஒரு பெண் குழந்தைகள்கிட்ட பேசும்போது பார்த்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுலையும் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு திரையை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா யாருமே வந்து ஒரு காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிடுவோம். அந்த ஓப்பன் மைண்டடாக இருந்தால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும். இப்போ வந்து ஒரு குடியிருப்பில் கூட என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். இப்போ தான் எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம நல்ல விஷயத்த விட அதை அதாவது நம்ம வாயளவில் பேச முடியாத, அதாவது மனம் கூசக்கூடிய செயல்கள் வந்து நிறைய நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அதை சொல்கிறதுக்கு வந்து என்ன இருக்குது? அப்போ அதை வந்து ஓப்பனாக தான் வந்து சொல்லிடணும். சொன்னால் தான் அதுக்கு வேண்டிய தீர்வுகள் வந்து கிடைக்கும். மனிதர்கள் வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதாவது மனசை வந்து மூடி போட்டு இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு வெறும் நீங்கள் வந்து இது சிசிடிவி கேமரா வச்சதுனால என்ன தீர்வு கிடைக்கிது? மற்றவங்களுடைய உதவி வந்து தேவையில்லையா? இப்போ எப்பேற்பட்ட கயவர்களை வந்து சுற்றி வந்து மனிதர்கள் வந்து இருக்காங்க. அவங்கள நம்பி தான் நம்ம வந்து ஒப்படைக்கிறோம். குழந்தைகளை வந்து ஒப்படைக்கிறோம், நம்பிக்கையோடு ஒப்படைக்கிறோம். எனக்கெல்லாம் வந்து ஒரு சம்பவம் நடந்தது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு பொம்பளை பிள்ளை வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிச்சு, நம்பவே முடியல. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு தீர்வு கண்டோம். அப்போ அது வந்து அங்கே இது நம்ம பராசக்தி வசனத்தோடு தான் அதை ஜாயின் பண்ணணும். அதாவது கோயில் கூடாதுன்னு சொல்லலை, அது வந்து கயவர்களின் கூடாரமாக மாறிடக்கூடாதுன்னு. அப்புறம் அது வந்து 7 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு வேண்டாத ஒரு இது. அதுக்கப்புறம் அதில் காப்பாற்றப்பட்டு அதுக்கப்புறம் வேண்டிய அதுக்கு தீர்வை கொடுத்து என்னென்ன பண்ண முடியுமோ, யாரும் பாதிக்க முடியாத, யாரும் பாதிக்கப்படாத அளவுக்கு செஞ்சு ஒரு தீர்வை வந்து கொடுத்தோம். அப்போ தைரியமாக அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு. அதை வந்து எப்படி ஒரு இதாக தீர்க்க முடியுமோ அப்படி வந்து தீர்த்தோம். அப்படி மனசில் வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால வந்து எந்த பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து நிறைய இருக்கும். இப்போ சொல்ல வந்து இப்போ காலேஜில் படிக்கும்போது ஒரு ராக்கிங் நடக்கும், மோசமாக இருக்கும். பையன் என்ன பண்ணுவான், ஐயோ இது வந்து ஒரு பெரிய காலேஜில் கஷ்டப்பட்டு நம்மளை சேர்த்துருக்காங்க, காலேஜு கிலேஜாக மாற்றிடுவாங்களோ, வேறு எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்ட்டு பெரிய பணக்கார பையனாக இருப்பான். என்ன இருக்குதோ அதை வந்து ஃபேக்டை வந்து அவங்களுடைய அந்த காலேஜில் உள்ள ப்ரொஃபஸரோ வேறு யாரோ நல்ல ஃப்ரெண்ட்ஸோ கேட்கலன்னா க்ளீனாக அவங்க பெற்றோருக்கு அவன் தெரியப்படுத்தியிருக்கணும். அதை வச்சதுனால தான் அப்படி நிறைய பேர் இந்த நாவாசு கொலையை எடுத்துக்கிடுவோம். பழைய இதில் ஜான் டேவிட் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து அந்தந்த நேரங்களில் அது வந்து விடுவிக்கப்பட்டிருந்ததுன்னா அவங்க வந்து தப்பிச்சிருக்கலாம். அதே மாதிரி நிறைய பெண் குழந்தைகள் வேலைக்கு பார்க்குற இடத்துல வந்து அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? அதை வந்து அவங்க சொல்லிடணும். சொல்லி அதுக்கு வேண்டிய தீர்வை வந்து பார்க்கணும். ஐயையோ நமக்கு வந்து இப்போ ஒரு 40,000 ரூபா சம்பளம் கிடைக்குது, இந்த வேலையை வந்து விட முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வர்ற அந்த இடரை வந்து அவங்க சொல்லாமல் இருக்கிறது தான் ஒரு பெரிய தப்பு. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு அதேமாதிரி ஒரு இன்னொரு வீட்டில் வந்து எல்லாம் பேசியாச்சு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் எல்லாம் பேசி இது பண்ணி சரி வச்சு பார்க்க போவோம், பையனை பார்க்க போவோம் அப்படின்னும் போது அவள் வந்து கொஞ்சம் ஒவ்வொன்றா வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இதை முடிவு போடுறாங்க. ஆனால் மனசில் உள்ளதையும் வந்து அவன் வந்து சொல்லலை. இதுக்கிடையில் ஃப்ரெண்ட்ஸுங்க ரீதியில் இடையில வந்து ஒரு பையன் வந்து அப்போ இவங்க அதை தப்பாக நினைக்கல. சரி அவள் வெளியே படிக்கிறா, படிச்சுட்டு வந்தால் எல்லாரோடையும் பழகிருப்பான்னு அம்மாக்காரி வந்து நடிச்சிட்டான். அம்மாக்காரி ஒரு நல்ல கவர்மெண்ட் இதில் நல்ல பொசிஷனில் இருக்காப்புல. ஆனால் இந்த வந்து பையன் பார்க்க வரான் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டான். இத்தனைக்கும் அவள் லீவில் வந்திருக்கா, அவள் தங்கச்சியும் கூட இருக்கா, எதையுமே சொல்லலை. அப்போ அடுத்த நாள் பார்க்க வராங்கன்னா இன்றைக்கி ஒரே கண்ணீரும் கம்பளையுமா ஒரு மாதிரி இருந்தோடனே தாய்க்கு தெரியாதா பிள்ளையினுடைய இது. உடனே நேராக ரூமுக்கு போய் லைட்டை போட்டு கூப்பிட்டு வந்து ஆளை உட்கார வச்சு, நீ ஓப்பனாக சொல்லு, என்ன நீ தெரியுது, நீ என்ன வர்ற வரத்து தெரியுது, அந்த பையன்தானா அப்படின்ற பிற்பாடு அதுக்கப்புறம் வந்து சரி இவ சொல்ல மாட்டான்னு சொல்லிவிட்டு அவள் என்ன பண்ணிட்டா, டக்குன்னு அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு சரி ரைட் அப்படின்னு அப்புறம் பேசி முடித்து அந்த பையனுக்கே முடிச்சிட்டாங்க. அவ எதை பற்றியும் ஜாதியை பற்றி கவலைப்படலை, இதை பற்றி கவலைப்படலை. சரி இவளுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல பையனாக இருக்கான், பார்த்து செய்வோம். அப்போது அவள் வந்து சொல்லியிருக்கலாம், அவள் வந்து மனசில் உள்ளதை வந்து தாய்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம் ஒன்று. அப்போ அப்படி அந்த மாதிரியான காரியங்கள் வந்து நிறைய நடக்குது சொல்லாததுனால. அதில் வந்து என்னென்னா இன்னொன்று என்னென்னா, சில பேர் தடுத்துருவாங்க. அந்த இரும்பு திரை மாநாடுன்னு சொன்னால் என்னென்னா, அவங்களே வந்து ஸ்க்ரீனை போட்டு விட்ருவாங்க. ஐயோ இதுலெல்லாம் ஒரு முக்கியமாக நம்ம என்ன சொல்கிறது, அந்த படிக்கிற இடங்கள்ல காலேஜு, இந்த ஸ்கூல்ஸு, முக்கியமாக ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் நடக்குது. ஐயோ இதில் தலையிடாதீங்க டீச்சர், இதை கண்டுக்காமல் போயிருங்க. இவங்களும் சொல்கிறது, பெற்றோர்களும் சில நேரங்களில் சொல்கிற அடியே, சரிம்மா நீ வந்து டியூஷன் போயிட்டு வரியா, இப்படி இந்த பையன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான்னா அப்படி தெரு மாற்றி வந்துருமா, ஒரு பாதுகாப்பு கொடுப்போம், ஒரு இது கொடுப்போம், ஒரு தைரியத்தை கொடுப்போம், அவளுக்கு உண்டான ஒரு ஆபத்தை நீக்கிற வழியை பார்ப்போம்னு இல்லாமல் இப்படி பண்ணி விட்டுருது. அது வந்து வேறு விதமாக இன்னும் கொஞ்சம் அந்த எதிராளிக்கு வந்து நான் இன்னும் ஒரு தைரியத்தை வந்து கொடுக்கும். அப்படியே வந்து செய்யக்கூடாது. சொந்தக்காரங்கன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குன்னு வேண்டிய நண்பர்கள் வந்து இருப்பாங்க இல்லையா. அதனால் என்ன சொல்கிறது, விஷயங்களை வந்து தேங்காயை வந்து ரோட்டில் போட்டு உடைக்கிற மாதிரி பட்டுன்னு உடச்சி அதுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த நேரங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடச்சிரும். சரி முடிஞ்சு போச்சு பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா இது எந்த அளவுக்கு ஆகுதுன்னா, பல நேரங்களில் பல விதமான விபரீதமான இதாக இது தற்கொலைக்கு போயிடுது. சில நேரங்களில் சில இதில் வந்து கொலையில் வந்து முடிஞ்சிருது. ஆரம்பத்திலே இதை வந்து கில்லாமல் போகணும் தான். ஏன்னா எதுக்கு நாசுக்காக போகணும், எதுக்கு வந்து நம்ம பொறுமையாக போகணும்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. சில விஷயங்களுக்கு வந்து நம்ம வேண்டியது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். அதை வந்து ஆளை வச்சு தீர்க்கணுமா, ஆளை வச்சு முடிவு கட்டணுமா, ஆளை வச்சு முடிவு கட்டணுமானா பிரச்சனையை முடிக்கணுமான்னு சொல்கிறேன். அப்படின்னு அந்த பிரச்சனைகளை வந்து முடிக்கிற வழியை பார்க்கணுமே. அதை வந்து பயந்து பின்வாங்கிட்டு அதை வந்து கோழி முட்டையை அடகாக்கிற மாதிரி அந்த விஷயத்தை அடகாத்துக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து அந்த பூகம்பம் வந்து நம்மளுக்கு எதிராக தான் வெடிக்கும். அது வந்து நம்மளுக்கு ஒரு விடியலை வந்து கொடுக்காது. அதனால் பொதுவாக வந்து நம்மளுக்கு வர்ற அந்த இன்னல்களை வந்து நம்ம அதை எல்லார்ட்டையும் சொல்லி அதை தீர்க்கிற வழியாக தான் கேட்கணும். நியாயமான முறையில் இருந்தால் அது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு நியாயமான பிரச்சனைக்கான தீர்வுகள் வந்து கிடைக்கும். நன்றி நண்பர்களே.